கத்தார் மேல ஈரான் ஒரு தாக்குதல் ஒன்றை செஞ்சிருக்காங்க. எதுக்காக கத்தார் மேல ஈரான் தாக்குதல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய அளவுல கேள்வி நமக்குள்ள இன்றைக்கு இருந்திருக்கும். கத்தார் தங்களுடைய ஏர்பேஸை பூட்டினாங்க. பூட்டினதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஈரான் இப்ப அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வெள்ளை மாளிகைக்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் எங்கள் ஈரானினுடைய செய்தியானது எங்கள் ஈரானையும் ஈரானினுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு தீர்க்கமான பதிலடிகளை ஈரான் வழங்கியே தீரும். இந்த புகைப்படங்களை நீங்க பார்க்கலாம். இது வந்து கத்தார்ல இருக்கிற அல் உதைத் அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய ஏர்பேஸினுடைய சேட்டலைட் புகைப்படம் தான் இது. இந்த இடத்துல வந்து ஒரு சிறிய தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்றைக்கு முக்கியமான கருத்து ஒன்று வெளியிட்டிருக்கார் அப்பாஸ் ஆராய்ச்சி. என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். இந்த உலகத்துல நடக்கிற முக்கியமான சம்பவங்கள், ஜியோ பொலிட்டிக்ஸ், உலக அரசியல்ல என்ன நடந்து கொண்டிருக்கு, உலகத்துல நடக்கிற விடயங்கள் எல்லாத்தையுமே சிம்பிளா ஒரு வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிக்குள்ள நாம போகலாம். அந்த அடிப்படையில ஈரான் இஸ்ரேல் யுத்தம் கடந்த பனிரெண்டு நாட்களாக தொடர்ச்சியாக ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடந்து கொண்டு வருது. பட் இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணமா இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காசா, பாலஸ்தீனம். பாலஸ்தீனத்துல யுத்தம் ஆரம்பிச்ச நாட்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் முழு பாலஸ்தீனிய மக்களும் கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. காசாவினுடைய மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணீர் குடிக்கிறது வந்து கடும் கஷ்டமா இருந்து கொண்டிருக்கு. அவங்களுக்கு தண்ணி இல்லை, இப்ப நோ எலக்ட்ரிசிட்டி. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் காசாவினுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இலை கொலைகளை தான் உண்டு இன்னைக்கு அவங்க உயிர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. மிக கொடுமையான ஒரு சூழ்நிலையிலே காசாவினுடைய மக்கள் இருந்து கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியான குண்டு வீச்சு, தொடர்ச்சியான தாக்குதல், இருப்பிடங்கள் அத்தனையும் இழந்து போயிருந்துச்சு காசா. ஆனாலும் சுதந்திர போராட்டத்திற்கான அவர்களினுடைய உறுதிப்பாட்டை என்றுமே காசா இழக்கவில்லை. எங்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான், அது பாலஸ்தீனம் மட்டும்தான். அது கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்போம் அப்படின்னு சொல்லித்தான் இன்னைக்கு காசாவினுடைய போராளிகளான ஹமாஸ் தொடர்ச்சியாக காசாவினுடைய பிரதேசத்தையும் காசாவினுடைய மண்ணையும் ஒரு புடி மண்ணை கூட விட்டு கொடுக்காமல் தொடர்ச்சியாக காசாவினுடைய போராளிகள் போராடி கொண்டு வராங்க. இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு நாடுதான் வந்து ஈரான். மத்திய கிழக்குல பொருளாதார ரீதியாக பெரிய அளவுல எந்த முன்னேற்றமும் அடையாத ஈரான், அதாவது மத்திய கிழக்கு நாடுகள் எடுத்து பார்க்கல, United Arab Emirates, Qatar, Saudi Arabia, Bahrain, அதே மாதிரி ஓமான், மத்த மத்த நாடுகள் எல்லாமே வந்து இருக்கிற செல்வ செழிப்பு ஈரானுக்கிட்ட அறவே இல்லை. ஆனா ஈரானுக்கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் அவர்களினுடைய அறிவாற்றல். அந்த அறிவாற்றலால இன்னைக்கு காசாவினுடைய மக்களுக்கு தொடர்ச்சியாக உதவி செஞ்சு கொண்டிருந்தாங்க. அதுல ஆரம்பிச்ச யுத்தம் இன்னைக்கு கத்தார் வரைக்கும் வந்திருக்கு. கத்தார் மேல ஈரான் ஒரு தாக்குதல் ஒன்றை செஞ்சிருக்காங்க. எதுக்காக கத்தார் மேல ஈரான் தாக்குதல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய அளவுல கேள்வி நமக்குள்ள இன்றைக்கு இருந்திருக்கும். ஈரானினுடைய முக்கியமான நட்டான்ஸ், இஸ்ஃபஹான், அதே போன்று ஃபோர்டோ மூணு முக்கியமான யுரேனியம் செறிவேற்ற நிலையங்களை அமெரிக்காவினுடைய பி டூ விமானம் மிக கச்சிதமாக செஞ்சாங்க. அமெரிக்காவினுடைய பேசஸ்கள் இருந்துதான் ஈரானை இந்த விமானங்கள் தாக்கியிருக்கணும். சோ ஈரானினுடைய இன்டெலிஜென்ஸுக்கு இந்த விமானங்கள் எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு கிடைச்சிருக்கணும். கிடைச்சதன் காரணத்தால தான் கத்தாருக்கு ஈரான் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவா புலனாகுது. ஆனாலும் கத்தாரினுடைய அல் உதைத் அப்படிங்கிற காலி செய்யப்பட்ட ஏர்பேஸ், எந்த விதமான ஒரு விமானங்களும் இல்லை, யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு தான் வந்து ஈரான் அடிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே வந்து நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, ஒரு மூணு நாலு மணித்தியாலங்களுக்கு முன்னாடி வந்து கத்தார் தங்களுடைய ஏர்பேஸை பூட்டினாங்க. பூட்டினதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஈரான் இப்ப அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கத்தாருக்கிட்ட நேரடியாகவே நாங்க செல்லிட்டோம், உங்களுடைய ஏர்பேஸுக்கு நாங்க அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்க கத்தாருக்கு அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈரான் இப்ப சொல்லியிருக்காங்க. சோ இதன் காரணமாகத்தான் கத்தார் நேரத்தோட அவங்களுடைய ஏர்பேஸை பூட்டி இருந்தாங்க. பிறகுதான் வந்து பதினாலு மிசைல் அடிக்காங்க. பதினாலு மிசைலுமே வந்து பெரிய அளவில் எந்த விதமான ஒரு தாக்கத்தை செலுத்துறதுக்காக ஈரான் இதை அடிக்கல. அடிச்ச காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கத்தாருக்குள்ளே இருக்கிற அமெரிக்கன் பேசஸினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக மட்டும்தான் இந்த தாக்குதலை ஈரான் செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த தாக்குதல் செஞ்சதுக்கு பிறகு ஈரான் சொல்லியிருக்காங்க, ஐஆர்ஜிசிஏ நேரடியா சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னா, வெள்ளை மாளிகைக்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் எங்கள் ஈரானினுடைய செய்தியானது எங்கள் ஈரானையும் ஈரானினுடைய இறையாண்மைக்கு எதிராகவும் யார் செயல்பட்டாலும் அவர்களுக்கு தீர்க்கமான பதிலடிகளை ஈரான் வழங்கியே தீரும் அப்படின்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொன்னா ஈரான் இருக்கிற செட்டப் இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, யாரு வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எவன் வந்தாலும் பிரச்சனை இல்லை, காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் வரை இவ்வளவு காலமாக காசாவுல மக்கள் அழிஞ்சு கொண்டிருக்க கொள்ள இங்க கிளப் நடத்திக்கு டான்ஸ் அடிச்சுக்கு இருந்த அரபிகள், அதாவது அரபிகளினுடைய கவர்மெண்ட் தேவையில்லாத ஒரு கவர்மெண்ட் அப்படின்றுதான் இன்னைக்கு அரபிகளினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் ஈரான் கொடுத்திருக்கிற முக்கியமான ஒரு எச்சரிக்கையாக இந்த தாக்குதல் பார்க்கப்படுது. அதாவது ஈரானியன் ஒப்சர்வர் இன்றைக்கு சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, கத்தார் மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பிரச்சனையுமே கிடையாது, கத்தார் மக்களை குறிவைத்து ஒரு பொழுதும் ஈரான் தாக்குதல் செய்யாது, கத்தாரும் ஈரானும் ஏனைய அரபு நாடுகளை விட ஒற்றுமையாக இருக்கிற நாடுதான் வந்து கத்தாரும் ஈரானும். ஏதோ ஒரு வகையில மத்தியஸ்தம் வகிச்சு நிறைய யுத்த நிறுத்தங்களுக்கு முன்னின்று செயற்பட்ட ஒரு நாடு கத்தார். கத்தார் ஊடாக மாத்திரமே இஸ்ரேலினுடைய செய்தியும் அமெரிக்காவினுடைய செய்தியும் ஈரானுக்கு சென்றது. ஆக கத்தாரினுடைய கவர்மெண்ட் ஈரானுக்கு எதிரி இல்லை, அப்படித்தான் கத்தாரினுடைய கவர்மெண்ட் நினைச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை. இப்ப கத்தாருக்கு வந்து அமெரிக்காவோட சைட்டுக்கு மிரிக்கணும், அதே மாதிரி ஈரான் சைட்டுக்கு மிரிக்கணும். இப்ப இப்ப நான் சும்மா ஒரு